உயர்சாதி ஏழைகளுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை அமல்படுத்த கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், தற்போது என்னென்ன சாராம்சங்களை கொண்டு இந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
அதாவது பத்து சதவீத இடஒதுக்கீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும், அதாவது தமிழ்நாட்டில் அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று கூறிதான் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த வழக்கறிஞர் ஜி எஸ் மணிதான் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார். ஏற்கனவே இந்தியாவை பொறுத்தவரையில் நாடு முழுவதும் பத்து சதவீத இடஒதுக்கீட்டு முறையை ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் என்பது தொடரப்பட்டது. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் அரசான அமர்வுதான் இந்த வழக்குகளை விசாரித்தது. ஆனால் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய ஐந்து நீதிபதிகளில் மூன்று நீதிபதிகள் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டு முறையை சரிதான் என்று தீர்ப்பளித்தது. அதே சமயத்தில் இரண்டு நீதிபதிகள் அதற்கு எதிராக தீர்ப்பளித்தார்கள். ஆனால் ஐந்து நீதிபதிகளில் மூன்று நீதிபதிகள் அரசுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்ததால் அந்த அரசு கொண்டு வந்த அந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டு முறை செல்லும் என்று உறுதியானது. இந்த நிலையில் தமிழ்நாடு, கர்நாடகம் உள்ளிட்ட சில மாநிலங்களில் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டு முறை அமலில் இல்லை. எனவே தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். பல்வேறு மாநிலங்களில் வேறு வேறு விதமான இடஒதுக்கீட்டுகள் அமலில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டு முறையை அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று கூறிதான் ஜி எஸ் மணி என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு என்பது இன்றைக்கு நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. ஜி எஸ் மணியை பொறுத்தவரையில் கர்நாடகா மாநிலத்தில் இது தொடர்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இது அமல்படுத்துவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே உச்சநீதிமன்றம் இது தொடர்பான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜராயிருந்த வழக்கறிஞரை பொறுத்தவரையில் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு என்பது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றத்தில் ஜி எஸ் மணி தாக்கல் செய்திருக்கின்ற இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ஜி எஸ் மணி வழக்கறிஞர் தாக்கல் செய்திருக்கின்ற இந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். நீங்கள் வேண்டுமென்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகலாம் என்பதுதான் நீதிபதிகளுடைய கருத்தாக இருந்தது. எனவே உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கின்ற இந்த வழக்கு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
தங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.